ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் வெளியான பைசன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நாள் முடிவுல ஒரு தரமான வசூல் சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. அதாவது தீபாவளிக்கு வெளியான இந்த ஒரு திரைப்படம் டியூட் திரைப்படத்திற்கு ஈக்குவலான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு வருது. ஸோ இதுவரையுமே வந்து பார்த்தீங்கன்னா வசூல் குறையாம அடுத்தடுத்த நாள் வசூல் அதிகரிச்சுட்டே தான் போகுது. அதன்படி இந்த ஒரு வீடியோவில் ஐந்து நாள் முடிவுல இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பைசன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, ஸோ தீபாவளிக்கு வெளியான மூன்று திரைப்படங்கள்ல உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பைசன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் இரண்டு கோடியே எழுபது லட்சமும், இரண்டாவது நாளில் மூன்று கோடியே நாற்பது லட்சமும், மூன்றாவது நாளில் ஐந்து கோடியே ஐம்பது லட்சமும், நான்காவது நாளான தீபாவளி அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே அறுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவது நாளான நேற்று ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் ஐந்து நாள் முடிவுல இதுவரையும் பைசன் திரைப்படம் இருபத்தி இரண்டு கோடியே பத்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது தீபாவளி தினத்தை முன்னிட்டு வெளியான திரைப்படங்கள்லேயே முதல் இடத்துல டியூட் திரைப்படமும், இரண்டாவது இடத்துல பைசன் திரைப்படம் இருக்குது. ஸோ மூன்றாவது இடத்துல டீசல் திரைப்படம் வந்து இருக்குது. இந்த மூன்று திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்த மூன்று திரைப்படமும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.